ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றைக்கு நடைபெற்ற சூப்பர் சண்டே போட்டி முடித்த சூப்பர் சண்டே போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் மேட்ச் பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் வந்து நடைபெற்றது. இந்த மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா சிஎஸ்கே அணியும், அதாவது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியும் மோதின. இந்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டீமுக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு போட்டியாக கருதப்பட்டது. ஏன்னா இந்த போட்டியில் யார் வின் பண்ணாலும் அவங்களுக்கான பிளே ஆஃப் சான்ஸ் என்பது அதிகரிக்கும் என்கிற எதிர்பார்ப்பு இருந்தது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் அணி வின் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் வந்து அதிகாரப்பூர்வமாக கிடச்சிருக்கும். பட் அது இல்லாமல் போச்சு. இந்த மேட்ச்சில் வந்து டாஸ் வின் பண்ண ராஜஸ்தான் ராயல்ஸோட கேப்டன் சஞ்சு சாம்சன் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து பேட்டிங் பண்ணுறோன்னு சொன்னார். இது வந்து பகல் போட்டி என்பதனால பேட்டிங் பண்ணுறேன்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியால் வந்து பார்த்திங்கன்னா இருபது ஓவர்கள் முடிவில் நூற்றி நாற்பத்தி ஒரு ரன்களை எடுத்து ஐந்து விக்கெட்டுகளை வந்து இழந்து இருபது ஓவர் முடித்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹையஸ்ட் ஸ்கோரர்ஸாக ரியான் பராக் வந்து நாற்பத்தேழு ரன் அடித்து நாட் அவுட்டாக வந்து இருந்தார். துருவ் ஜூரேல் வந்து களமிறங்கியிருந்தார். அவர் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு ரன்கள் வந்து அடிச்சிருந்தார். அதே போல் யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து இருபத்தி நாலு ரன் அடித்தார். ஸோ இவங்கெல்லாம் தான் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸோட ஹையஸ்ட் ரன் கெட்டர்ஸாக வந்து இருந்தாங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் வந்து பார்த்திங்கன்னா சிமர்ஜித் சிங் சிமர்ஜித் சிங் வந்து மூணு விக்கெட் எடுத்தார். அதே போல் துஷார் தேஷ்பாண்டே ரெண்டு விக்கெட் எடுத்தார். ஸோ இவங்க ரெண்டு வந்து விக்கெட் டேக்கர்ஸாக வந்து இருந்தாங்க. மற்ற எல்லாருமே கண்ட்ரோல்டு பவுலர்ஸ் பவுலர்ஸாக வந்து இருந்தாங்க. மகேஷ் தீக்ஷனா வந்து கண்ட்ரோல் பவுலிங் போட்டார். ஸோ இதன் இதன் காரணமாக நூற்றி நாற்பத்தி ஒரு ரன்கள் என்கிற கம்மியான ஸ்கோருக்கு வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வந்து சுருட்டிட்டாங்க. இதன் பிறகு பேட்டிங் பண்ண வந்த நம்ம சிஎஸ்கே அணியில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு ரன்கள் எடுத்து ஐந்து விக்கெட் இழந்து ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாங்க. பத்து ப பத்து ப பதினோரு பந்துகளை மிச்சம் வைத்து சிஎஸ்கே வந்து வின் பண்ணிருச்சு. ஸோ இதுதான் வந்து நேற்று நடைபெற்ற போட்டி குறித்த அப்டேட்ஸ். நம்ம சிஎஸ்கே அணியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து நாற்பத்தி ரெண்டு ரன் அடித்து நாட் அவுட்டில் வந்து இருந்தார். ரச்சன் ரவீந்திராவும் இருபத்தி ஏழு ரன் அடித்தார். அதே போல் மிச் டேரில் மிச்சல் வந்து இருபத்தி ரெண்டு ரன் அடித்தார். ஸோ இவங்களாம் தான் வந்து சிஎஸ்கே அணிக்கு வந்து டாப் ஸ்கோரர்ஸாக வந்து இருந்தாங்க. ராஜஸ்தான் அணி தரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து ரெண்டு விக்கெட் எடுத்தார். அதே போல் யுஸ்வேந்திர சஹல் ஒரு விக்கெட்டு, அதே போல் ஆண்ட்ரி பர்கர் ஒரு விக்கெட்டு, அதே போல் ஒரு upset the upset the field, அதாவது நம்ம ரவீந்திர ஜடேஜா வந்து அப்செட் the field முறையில் அவுட் ஆகிட்டார். ஸோ இதுதான் வந்து நேற்று நடைபெற்ற போட்டி குறித்த அப்டேட்ஸ். இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் வந்து சிஎஸ்கே அணி வந்து வின் பண்ணிட்டாங்க. இந்த வெற்றியின் காரணமாக நம்ம சிஎஸ்கே அணியுடைய பிளே ஆஃப் சான்ஸ் என்பது அதிகரித்திருக்கிறது தான் சொல்லணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.